சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக துருக்கியில் சிகிச்சை பெறும் ஆயிரம் ஹமாஸ் உறுப்பினர்கள் எர்டோகன் பகிரங்க அறிவிப்பு, ஒரு பில்லியன் டாலர் மதிப்பில் மீண்டும் இஸ்ரேலுக்கு உதவி, வரம்பை மீறும் அமெரிக்கா, இஸ்ரேலின் முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல், இராணுவ தளபாடங்கள் நாசம், ரஷ்ய அதிபர் சீனாவிற்கு இரண்டு நாள் விஜயம், முக்கிய சக்திகள் சந்திப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் காசாவுடன் போரினை ஆரம்பித்ததிலிருந்து இஸ்ரேலின் வெளிப்படையான ஆதரவாளர் அமெரிக்கா என்று கூறினால் காசாவின் வெளிப்படையான ஆதரவாளர் துருக்கி என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிய நேட்டோ அங்கத்துவ நாடான துருக்கியின் அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் ஹமாஸை ஆதரித்து வருகிறார். இருப்பினும் ஹமாஸ் மேற்கொள்ளும் கொடிய தாக்குதல்களையும் அவர் கண்டித்து வருகிறார். பல ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேற்குலகம் முழுவதும் அனைத்து வகையான ஆயுதங்களாலும் அவர்களை தாக்கி வருகிறார்கள். இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் போன்றவற்றால் ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது என எர்டோகன் தெரிவித்தார். துருக்கி ஹமாஸ் உறுப்பினர்களை நடத்துவதாக உலகம் முழுவதும் அறியப்படுகிறது. அது நிச்சயம் உண்மையல்ல. மேலும் கடந்த காலங்களில் குழுவின் செயல்பாடுகளுக்கு கண்மூடித்தனமாக மாறியுள்ளதாக எர்டோகன் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் போர் தொடங்கியதிலிருந்து காசாவிலிருந்து காயப்பட்ட ஆயிரம் ஹமாஸ் உறுப்பினர்கள் துருக்கியில் சிகிச்சை பெற்றுள்ளதாக எர்டோகன் அதிர்ச்சி தகவலை வழங்கியுள்ளார். அவர்கள் மக்களோடு மக்களாக தங்களை அடையாளம் காட்டி சிகிச்சை பெற்றதாக தெரிவித்துள்ளதாக எர்டோகன் கூறியுள்ளார். தெற்கு காசா நகரமான ரஃபாவில் ஹமாஸின் தலைவர் ஒளிந்து கொள்ளவில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறிய பின்னர் எர்டோகனின் தலையீடு வந்துள்ளது. அங்கு இஸ்ரேல் ஒரு பெரிய தாக்குதலை நடத்த தயாராக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இவரின் வெளிப்படையான இந்த அறிவிப்பானது ஹமாஸ் எதிரிகளுக்கு பெரும் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரமாக போர் நடந்து வரும் நிலையில் அடுத்து ஹமாஸ் அதிகாரிகள் என்ன செய்வார்கள் என்பதில் இஸ்ரேல் இராணுவத்தினரின் கவனம் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவரின் வெளிப்படையான இந்த அறிவிப்பானது ஹமாஸ் எதிரிகளுக்கு பெரும் பதற்றத்தினை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரமாக போர் நடந்து வரும் நிலையில் அடுத்து ஹமாஸ் அதிகாரிகள் என்ன செய்வார்கள் என்பதில் இஸ்ரேல் இராணுவத்தினரின் கவனம் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஆயுத விற்பனை அல்லது ஆயுத பரிமாற்றங்களை தடுத்து நிறுத்துவதற்கான நிர்வாகத்தின் முயற்சிகளிலிருந்து இஸ்ரேலை காக்க முயலும் மசோதாவை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வீட்டோ செய்வார் என்று வெள்ளை மாளிகை கூறுகிறது. அதாவது அமெரிக்க வெளியுறவு கொள்கை மற்றும் தேசிய பாதுகாப்பு நோக்கங்களுடன் ஒத்த அமெரிக்க பாதுகாப்பு உதவியை வரிசைப்படுத்துவதற்கான ஜனாதிபதியின் திறனை கட்டுப்படுத்தும் முயற்சிகளை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று வெள்ளை மாளிகையின் பட்ஜெட் அலுவலகம் ஒரு அறிக்கையில் கூறுகிறது. இந்நிலையில் வேர்ல்ட் ஸ்ட்ரீட் ஜெர்னலின் அறிக்கையின்படி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் ஒரு பில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புள்ள ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு விற்பனை செய்வதில் முன்னேறி வருவதாக காங்கிரசுக்கு அறிவித்துள்ளது. இந்த பரிமாற்றத்தில் எழுநூறு மில்லியன் டாலர் பீரங்கிகள் மற்றும் ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள ராணுவ வாகனங்கள் மற்றும் அறுபது மில்லியன் டாலர் மதிப்புள்ள மோட்டார் குண்டுகள் ஆகியவை அடங்கும் என்று அறிக்கை கூறுகிறது. இந்த வெடிமருந்துகள் ஹமாஸுக்கு எதிரான போரின் போது பயன்படுத்தப்பட்ட பங்குகளை நிரப்பும் நோக்கம் கொண்டவை. இருப்பினும் ஒப்பந்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ள அனைத்தும் இஸ்ரேலை அடைய பல ஆண்டுகள் ஆகலாம். காசா நகரமான ரஃபாவில் பயன்படுத்தப்படலாம் என்ற அச்சத்தில் இஸ்ரேலுக்கு பெரிய குண்டுகளை மாற்றுவதை முடக்குவதற்கான தனது முடிவின் மீது பைடன் அழுத்தத்தை எதிர்கொண்டதாக அறிக்கை மேலும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தெற்கு லெபனானின் ஒரு கார் மீது மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா குழுவின் களத்தளபதிகளில் ஒருவர் குறிவைக்கப்பட்டதாக லெபனான் பாதுகாப்பு வட்டாரங்கள் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ளது. தாக்குதல் இடம்பெற்ற சில மணி நேரங்களுக்கு பிறகு இஸ்ரேலுடனான சண்டையில் அதன் செயற்பாட்டாளர்களில் ஒருவர் கொல்லப்பட்டதாக ஹிஸ்புல்லா மேலும் தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனான் நகரமான பீட் யஹவுனை சேர்ந்த ஹூசைன் இப்ராஹிம் மக்கி என இந்த செயல்பாட்டாளர் பெயரிடப்பட்டுள்ளார். இவர் ஐம்பது வயது நிரம்பியவர். தாக்குதலில் மேலும் இரண்டு பேர் காயமடைந்ததாக ஹிஸ்புல்லா மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவில் உள்ள முக்கிய இராணுவ தளத்தில் பாரிய தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டெல் அவிவ் ஹாஷோமர் இராணுவ தளத்தில் உள்ள கிடங்கு வளாகத்திலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. பல்வேறு இராணுவ தளபாடங்கள் தீப்பரவலில் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி எட்டு தீயணைப்பு குழுக்கள் சம்பவ இடத்திற்கு சென்றதாக அந்நாட்டின் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் தீக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை என அந்நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. மறுபுறம் இஸ்ரேலுடனான இருதரப்பு உறவுகளை மீளப் பெற்றுக்கொள்வது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும் என முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்தாவிட்டால் குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றுகையின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு கோர வேண்டிய நேரம் இது. உலகில் சமாதானத்தை விரும்பும் அனைத்து தரப்பினரும் இதனையே கோருகின்றனர். அத்துடன் எந்தவொரு ஆபத்துமின்றி பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தரப்பினர் விடுதலை செய்யப்பட வேண்டும். பணைய கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைவரையும் விடுதலை செய்வது தொடர்பான கத்தார் மற்றும் எகிப்தின் முன்மொழிவை ஹமாஸ் இயக்கம் அண்மையில் ஏற்றுக்கொண்டிருந்தது. இதனை இஸ்ரேல் எதிர்பார்க்கவில்லை. தற்போதைய இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு பணைய கைதிகளை விடுவிக்க எந்தவொரு திட்டமும் இல்லை. காசாவில் உள்ள அனைவரையும் அழிப்பதை இஸ்ரேல் நோக்கமாக கொண்டுள்ளது. இது இனவழிப்பாகும். இந்த நிலையில் உலகில் உள்ள சில நாடுகள் இஸ்ரேலுடன் இருதரப்பு உறவுகளை கொண்டிருப்பது கவலை அளிக்கிறது. நாம் தற்போது ஒரு நிலையான தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைப்பாட்டில் உள்ளோம். இஸ்ரேல் மற்றும் ஈரானை சமப்படுத்தியுள்ளதாக வெளிவிவகார ராஜாங்க அமைச்சர் அண்மையில் தெரிவித்திருந்தார். ஈரான் அதிபரின் இலங்கைக்கான பயணமும் இரண்டு நாடுகளையும் சமமாக கவனிக்க முடிந்தமை குறித்து பெருமை கொள்வதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அந்த விடயம் தொடர்பில் நாம் வெட்கப்பட வேண்டும். இலங்கை தற்போது அமெரிக்காவிற்கு அடிமையாகியுள்ளது என தெரிவித்துள்ளார். இறுதியாக உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கியது. இந்த போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளும் செயல்படுகின்றன. இந்த நாடுகள் ரஷ்யா மீது பல்வேறு பொருளாதார தடைகளையும் விதித்துள்ளன. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் அந்த நாடுகள் மீது பொருளாதார தடை விதித்தது. தொடக்கம் முதலே தாங்கள் இந்த போரில் நடுநிலை வகிப்பதாக சீனா கூறியது. அதன்படி ரஷ்யாவிற்கு ஆயுதங்கள் ஏற்றுமதி உள்ளிட்டவற்றை சீனா செய்யவில்லை. எனினும் ஐரோப்பிய நாடுகள் விதித்து வந்த பொருளாதார தடைக்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. அதேபோல் உக்ரைனுக்கு எதிராக போர் முயற்சிக்கு பயன்படும் இயந்திரங்கள், மின்னணு பொருட்கள் உள்ளிட்டவற்றை சீனா ஏற்றுமதி செய்து வருகிறது. இதன் மூலம் மறைமுகமாக ரஷ்யாவுக்கு சீனா உதவுகிறது. இந்நிலையில் சீன அதிபர் ஜின்பிங் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு அழைப்பு விடுத்தார். அதன் பேரில் அதிபர் புடின் நாளைய தினம் சீனாவிற்கு செல்வார். இரண்டு நாட்கள் அங்கு தங்கும் அவர் அதிபர் ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஐந்தாவது முறையாக பதவியேற்ற பிறகு அதிபர் புடின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளிடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு, சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.